He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நேத்து ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ரொம்ப முக்கியமான போட்டி நடந்துச்சு. இதுல தோத்தா தொடரை விட்டு வெளியேறிடணும், ஜெயிச்சா மட்டும்தான் ஃபைனலுக்கான வாய்ப்பை தக்க வைக்க முடியும். இந்த நிலையில ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. இவங்களுக்கு ஆரம்பத்திலேயே அதிர்ச்சி காத்திருந்தது. ஏன்னா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா இவங்களுடைய துவக்க வீரர்கள் தான். இவங்க வந்து ஸ்கோர் அடிச்சா மட்டும்தான் பெரிய ஸ்கோர் போக முடியும். பெரும்பாலான மேட்ச்ல நிசாங்கா அல்லது குசால் மெண்டிஸ் யாராவது ஒரு ஆள் பெரிய ஸ்கோர் அடிச்சிருக்காங்க. ஆனா இந்த போட்டியில ஆரம்பத்திலேயே பாகிஸ்தானுடைய பவுலர் சாகின் ஷா அஃப்ரிடி ஃபர்ஸ்ட் ஓவர்ல குசால் மெண்டிஸையும் மூணாவது ஓவர்ல பதும் நிசாங்காவையும் தூக்கி விட்டுறாப்புல. இதுவே வந்து ஸ்ரீலங்காவுடைய பேஸ் வந்து உடஞ்சது மாதிரி ஆயிருது. அடுத்து குசேல் பெரேரா சொற்ப ரன்கள்ல அவுட் ஆகுறாப்புல. அதுக்கு அடுத்து தான் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு பெரிய இடிங்க. என்ன அப்படின்னா பாகிஸ்தானுடைய பவுலர் ஹுசைன் தலத் வந்து பவுலிங் போட வர்றாப்புல. அடுத்தடுத்த பால்ல டபுள் செக் வைக்கிறாங்க மனுஷன். யாரா இருக்கு? கேப்டன் அசலங்காவுக்கும் நல்லா ஆடிக்கிட்டு இருந்த கேப்டன் அசலங்காவுக்கும் அதுக்கடுத்த ஷானக்கா ரெண்டு பேர்த்தையும் அடுத்தடுத்த பால்ல இந்த ஹுசைன் தலத் தூக்கி விடுறாங்க மனுஷன். மூணு விக்கெட் இருந்தது அஞ்சு விக்கெட் ஆயிருது. ஐம்பது ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் ஆயிருது. மிகப்பெரிய சரிவு உண்டாயிருது. அந்த சரிவுல இருந்து ஸ்ரீலங்கா மீளவே முடியலங்க. ஆனாலும் அடுத்ததா இறங்கின கமிந்து மெண்டிஸ் ஒரு நேர்த்தியான ஆட்டத்தை ஆடி ஐம்பது ரன்கள் அடிச்சு ஸ்ரீலங்கா நூத்தி முப்பத்தி மூணு ரன்கள் அடிக்க உதவி செஞ்சாப்புல. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் ரொம்ப ட்ரிக்கா பண்ணாங்க. என்னன்னா பிச்சு வந்து ஃபாஸ்ட் பவுலிங்க்கு நல்லா எடுக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து ஃபாஸ்ட் பவுலிங் வச்சே அட்டாக் பண்ணாங்க. யார்? சாகின் ஷா அஃப்ரிடி, ரவூஃப், ஃபக்கீம், ஹுசைன் தாலத் இவங்களை வச்சு மேக்ஸிமம் ஃபாஸ்ட்டை வச்சே அட்டாக் பண்ணாங்க. ஸ்பின் வந்து ஒரே ஒரு பவுலர் தான் போட்டாப்புல. யார்? அப்ரார் போட்டு நாலு ஓவர் போட்டு செம்மையா போட்டு எட்டு ரன்கள் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்தாப்புல. இப்போ இந்த போட்டியில ஒரு சுவாரஸ்யம் ஒன்று நடந்துச்சு இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல. என்ன அப்படின்னா ஹசரங்காவை பாகிஸ்தானுடைய பவுலர் அப்ரார் வந்து ஒரு போல்டு எடுப்பாப்புல. போல்டை எடுத்துட்டு மனுஷன் ஒரு செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா இப்படி செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. இந்த செலிப்ரேஷன் யாரோடது அப்படின்னா அசரங்காவுடைய ட்ரேட்மார்க் செலிப்ரேஷன் இது. அசரங்காவை அவுட் ஆக்கிட்டு அவருடைய அந்த ட்ரேட்மார்க் செலிப்ரேஷனை அப்ரார் பண்ணி காமிச்சது செம்ம காமெடியா இருந்துச்சு. அசரங்காவும் இப்படி கண்ணை காமிச்சு உன்னைய பாத்துக்கிறேன்டான்னு சொல்லிட்டு போனது மாதிரி இருந்தது. இதை தொடர்ந்து நூத்தி முப்பத்தி நாலு அடிச்சா வெற்றி பெறலாம் அப்படின்னு பாகிஸ்தான் இறங்குனாங்க. பாகிஸ்தானுக்கு ஆரம்பம் துவக்கம் சூப்பரா இருந்துச்சு. ஃபக்கர் ஜமானும் ஃபர்கானும் செமைய ஆடி நாற்பத்தஞ்சு ரன் வரைக்கும் நோ லாஸ்ன்னு இருந்துச்சுங்க அஞ்சு ஓவருக்கு. ஈஸியா பாகிஸ்தான் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல தான் அங்க ஒரு ட்விஸ்ட். என்ன ஆகுது அப்படின்னா அடுத்த பனிரெண்டு ரன்கள் அடிக்கிறதுக்குள்ள நாலு முக்கியமான விக்கெட்டுகளை இழந்துடுறாங்க. நாற்பத்தஞ்சுக்கு நோ லாஸ், ஐம்பத்தி ஏழுக்கு நாலு விக்கெட். சட சட சடன்னு ஃபக்கர் ஜமான், ஃபர்கான், கேப்டன் சல்மான் ஆகா, அய்யூப், இந்த நாலு முக்கியமான விக்கெட் போயிருதுங்க. ஸ்ரீலங்காவுக்கு அப்படி பூஸ்டர் பூஸ்டப் ஆயிருது. எல்லாம் போட்டு செம்மையா போட்டு நெருக்கடி கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு இறங்குன ஹாரிஸ் ரவுப் வந்து ஒரு பதிமூணு ரன்களை அடிச்சு அவுட் ஆகுறாப்புல. எண்பது ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் அப்படிங்கிற நிலையில பாகிஸ்தான் இருக்கிறாங்க. இப்போ மதில் மேல் பூனை மாதிரி தான், வெற்றி எந்த பக்கம் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. ஏன்னா அஞ்சு மெயினான விக்கெட் போயிடுச்சு. இன்னும் அடிக்க வேண்டிய ரன்கள் வந்து இன்னும் ஐம்பத்தஞ்சு ரன்கள் அடிக்கணும். பின்னாடி விக்கெட் இல்லை. களத்தில் இருக்கிற ரெண்டு மெயின் பேட்ஸ்மேனை தவிர வெளியில ஃபக்கீம் ஒரு ஆள் இருக்கிறாப்புல. அதனால இன்னும் ஒரு விக்கெட் இல்லை ரெண்டு விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா ஸ்ரீலங்கா பக்கம் டோட்டலாக மேட்ச் மாறிடும். இவங்க ரெண்டு பேர் கையில தான் போட்டி இருந்தது. ரொம்ப சிறப்பாக நேர்த்தியா ரெண்டு பேரும் ஆனாங்க. யார்? முகமது நவாஸும் நம்ம ஹுசைன் தலத்தும். அதுலேயும் ஹுசைன் தலத் வந்து ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸ், பவுலிங்லையும் கலக்கி ரெண்டு விக்கெட் அடுத்தடுத்து எடுத்ததுனால தான் ஸ்ரீலங்காவும் இந்த லோ ஸ்கோரில் சுருட்ட முடிஞ்சது. பேட்டிங்லையும் மனுஷன் நங்குற மாதிரி நின்ட்டாங்க. போட்டியோட சுச்சுவேஷன் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, நின்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ரொம்ப நிதானமாக நேர்த்தி ஆடினாப்புல இந்த முகமது தலத், ஹுசைன் தலத். அதே போல் முகமது நவாஸும் சுச்சுவேஷனை கருதி செம்மையான ஆட்டம் ஆடினாங்க. முகமது நவாஸ்லாம் சொல்லவே தேவையில்லை. அடிக்க வேண்டிய பாலை அடித்து தடுக்க வேண்டிய பாலை தடுத்து நீட்டாக ஒரு கேம் ஆடினாப்புல. கடைசி வரைக்கும் களத்தில் நின்று ரெண்டு பேரும் பதினெட்டு ஓவர்களில் நூற்றி முப்பத்தஞ்சு ரன்களை அடித்து வெற்றி பெறாங்க. அதுலேயும் முகமது நவாஸ் கடைசி ஓவரில் சமீரா ஓவரில் சமீரா ஓவரில் எல்லாம் திணறிக்கிட்டு இருக்காங்க. கடைசி ஓவரில் மூணு சிக்ஸர் அடித்து பதினெட்டு ஓவர்லேயே நிரப்பமாக முடிச்சு ஃபைனலுக்கான வாய்ப்பை பாகிஸ்தான் தக்க வச்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த செகண்ட் இன்னிங்ஸ்லையும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் நடந்துச்சுங்க. என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய பேட்டர் ஃபக்கர் ஜமான் வந்து ஆஃப் சைடில் ஒரு ஃப்ளிக் பண்ணுவாப்புல. அதை வந்து ஹசரங்கா செம்ம டைவ் அடிச்சு ஒத்த கையில் அந்த கேட்ச் எடுப்பாங்க மனுஷன். யாராலையும் நம்பவே முடியாத கேட்ச், பிடிக்கவே முடியாது அப்படின்னு ஒரு கேட்ச் இருந்துச்சுன்னா அந்த கேட்சை பிடிச்சாப்புல. அந்த மாதிரி டைவ் அடிச்சு ரெண்டு விரல்ல பிடிப்பாப்புல அந்த கேட்சை. கேட்சை பிடிச்சிட்டு மனுஷன் ஒரு செலிப்ரேஷன் பண்ணுவான். என்ன செலிப்ரேஷன்னா இப்படி பண்ணுவான். இது யாரோட செலிப்ரேஷன்னா அப்ராரோட செலிப்ரேஷன். உடனே அப்ராரை கேமராவில் காட்டுவாங்க. ஏற்கனவே அப்ரார் ஹசரங்கா விக்கெட்டை எடுத்துட்டு ஹசரங்காவுடைய செலிப்ரேஷனை செஞ்சு காமிச்சாப்புல. அதுக்கு பதிலடியா ஹசரங்கா ஃபக்கர் ஜமான் கேட்சை பிடிச்சிட்டு அப்ராருடைய அந்த செலிப்ரேஷனை பண்ணி காமிச்சாப்புல. அதோட மட்டும் நிக்கல, கேப்டன் சல்மான் ஆகாவுடைய விக்கெட்டை எல்பிடபிள்யூ மூலம் ஹசரங்கா எடுப்பாப்புல. மொத்தம் ரெண்டு ஓவர் செம்மையா போட்டிருப்பான் மனுஷன். அந்த விக்கெட்டை எடுத்துட்டு அதே செலிப்ரேஷனை அதே வந்து இந்த அப்ரார் செலிப்ரேஷனை அப்படி பண்ணி பண்ணி காமிப்பாப்புல. உடனே இவங்க கேமரா கொண்டு போய் அப்ரார் காட்டுவாங்க. அப்ரார் அப்படி சிரிப்பா மனுஷன். இவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த ஒரே ஃப்ரேம்ல காட்டும் போது பார்க்கறதுக்கு அவ்வளோ காமெடியா ஹியூமரஸா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். போட்டி அவ்வளோ அனல் பறந்தாலும் இதை பார்க்குறப்ப அப்படியே கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸா அப்படி போற மாதிரி இருந்துச்சு. இறுதியா பாகிஸ்தான் அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஃபைனலுக்கான வாய்ப்பை தக்க வச்சிருக்காங்க.
ஸ்ரீலங்கா தோல்வியை தழுவி தொடரை விட்டு வெளியேறிட்டாங்க. போட்டி முடிஞ்சதும் ஹசரங்காவும் அப்ராரும் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி தலையில தடவி அந்த மாதிரி ஒரு அன்பை வெளிப்படுத்துனது வந்து செம்மையா இருந்துச்சுங்க. என்ன மெசேஜ் அப்படின்னா, கிரவுண்டுக்குள்ள விளையாடும் போது நீயும் நானும் ஆப்போனண்ட் எதிரி ரெண்டு பேரும் வந்து ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வோம். ஆனா களத்தை விட்டு வெளியில வந்துட்டோம் அப்படின்னா நீயும் நானும் சகோதரன் தான், மற்ற விஷயங்கள்லாம் கிரவுண்டுக்குள்ள மட்டும்தான் அப்படின்னு அந்த கட்டி பிடிச்சி தலையை தட்டினது ரெண்டு நாட்டு ரசிகர்களுக்கு ஒரு நெகிழ்ச்சியை உண்டு பண்ணியிருக்குங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் ரெண்டு மூணு மேட்ச் தான் இருக்கு. இந்தியாவுக்கு பங்களாதேஷ் கூட ஒரு மேட்ச் இருக்கு, ஸ்ரீலங்கா கூட ஒரு மேட்ச் இருக்கு, பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷ் கூட ஒரு மேட்ச் இருக்கு. வர இருபத்தெட்டாம் தேதி ஃபைனல். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.